சாய் சமையலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நான் இன்னைக்கு ஒரு மைதா பொடி, இந்த மைதா வச்சு பாதுஷா செய்ய போகிறேன். அது எப்படின்னு பாருங்கள். சூசியாக பாதுஷா செய்ய போகிறேன். அதில் இந்த ஒரு அரை கிலோ பாக்கெட்டு ஒன்று போட்டிருக்கேன். அந்த அரை கிலோ பாக்கெட்டு மைதாவில் கொஞ்சம் போல் டால்டா சூடு பண்ணி அந்த டால்டாவை இதில் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு அதுக்கு கொஞ்சம் தயிர், புளிக்காத தயிர், புளிக்கக்கூடாது, கொஞ்சம் புளிக்காத தயிர் அதில் ஊற்றிக்கோங்க. போதும், கொஞ்சமாக. இது ரெண்டும் கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக உப்பு போட்டுக்கிடுவோம். உப்பு போட்டு நல்லா இதை என்ன செய்யணும், நல்லா கலக்கக்கூடாது. இப்படியேவும் கொஞ்சம் இந்த 4 விரலை வச்சியேவும் இப்படியே பண்ணுங்கள். பண்ணி நல்லா இதாகிடும். ஈஸ்ட்டு கொஞ்சம் போல் போட்டுக்கோங்க, நல்லா இருக்கும்னா. இந்த ஈஸ்ட்டில் இருங்க, இதுலேயும் நம்ம கிண்டி இருக்கோம்ல, இதில் இது கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிணைஞ்சிக்கிட்டால் போதும். இதுலேயே தண்ணி ஊற்றிக்கோங்க. வச்சோம்னா நல்ல லேராக வரும். நல்லா நூலை இப்படி வச்சுக்கோங்க. நல்லா ஊறட்டும். இது நல்லா ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். அப்படி வச்சுருவோம். இதுக்கு வேறு ஒன்றும் வேண்டாம், அவ்வளோதான். அதாக்கி வச்சோம்ல, பிணைஞ்சு வச்சது எப்படி சாஃப்டாக ஆயிடுச்சுன்னு பாருங்க. ஒன்றுமே செய்யலை அதுக்கு. இது நம்ம அடித்து பிணையணும்னு ஒன்றும் இல்லை. என்ன இதை இப்படி வச்சுக்கிட்டு நல்லா ஆயிடுச்சு. பாதுஷா செய்கிறதுக்கு மாவு பக்குவம் ஆயிடுச்சு. அதுக்கு நம்ம இப்போ என்ன செய்கிறோம், இதை இப்படி மூடி சீனி பாகு காய்ச்சணும். அதுக்கு பாருங்க, தண்ணி ஊற்றி ஸ்டவ் பற்ற வச்சு நல்லா கொதிக்கட்டும்.
கொதிக்கிறதுல அது நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும், நல்ல உடம்புக்கும் நல்லது. குங்குமம் போட்டு நல்லா கொதிக்கட்டும். சீனி தேவையான அளவு சீனி போட்டுக்குவோம். சீனி நமக்கு தேவையான அளவு சீனி பாகு போட்டுக்கோங்க. நல்லா ஸ்வீட்டாக இருக்கணும்னா ஸ்வீட்டாக போட்டுக்கோங்க. ஸ்வீட்டாக தான் வேணும் பாகு காய்ச்சிட்டு. ரொம்ப கம்பி பதம் வரணும்னு இல்லை, இந்த ஒரு கம்பி பதம்னு சொல்லுவாங்கள்ல, இல்லாட்டி மேலே அப்படியேவும் சீனியாக நின்றுக்கணும். சீனி பாகாகவும் வெள்ளை வெள்ளையாயிரும். அதனால் ஒரு கம்பி பதம் வர்றதுக்கு முன்னாடி இது இறக்கி வச்சுக்கோங்க. அது கூட நல்லா இடித்து உரல்ல வச்சு இடித்து போட்டுட்டேன். இந்த இப்படி பாகு வரையும் பாகாகக்கூடாது, இப்படி ஜூஸியாக வரணும். இந்த இப்படி வருதுல்ல, இதில் வந்து இந்த வரணும். இப்படி போட்டால் இப்படி பிசு பிசுன்னு வரும். இப்படி வந்தாலே போதும். இப்படி பிசு பிசுன்னு வந்தால் பாருங்கள், நல்லா இப்படி வந்தாலே போதும். இது இறக்கி வச்சுக்கோங்க. இந்த பக்குவத்தில் இறக்கி வச்சுக்கிட்டு இதை மூடி வச்சுக்கோங்க. வச்சு எண்ணெய் கொஞ்சம் எண்ணெய் எப்படி தொட்டுக்கோங்க. தொட்டுட்டு இந்த இடத்துல இது நல்லா பாதுஷா உருட்டிக்கிடணும். நல்லா உருட்டணும். நல்ல பக்குவம். புளி அவ்வளோதான். இப்படி நல்லா மடித்து மடித்து வச்சுக்கோங்க.
கொஞ்சம் போட்டு பார்த்துட்டோம். அந்த பாருங்க, இதை இப்படி போடணும். ஒன்றா போட்டுட்டு அதாவும் அப்படியேவும் மெல்ல மேலே வரும். வரைக்கும் ஒரு 2 நிமிஷத்துக்கு நீங்கள் அதை தொந்தரவு எதுவும் பண்ணக்கூடாது, அப்படியே இருக்கும். பாருங்க, அதே மேலே வருது பாருங்க, அப்படியே மேலே வந்துடும். நம்ம ஒன்றும் செய்ய வேண்டாம். இந்த மீடியத்தில் வச்சுக்கோங்க. இல்லை, அதே மாதிரி இது கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம உருட்டி வச்சுக்கோங்க.
பாருங்க. இப்படி உருட்டி விடணும். கொஞ்சம் வேகட்டும். வேணும். இதை அப்படியே இந்த பாருங்க, பொன்னிறமாக வரும். இது வந்த உடனே இதை எடுத்து சீனி பாகு வச்சுருக்கோம்ல, போட்டுடணும். போட்டு நல்லா முக்கி கொஞ்சம் நேரம் அப்படியே ஊறட்டும். ஊறினோடனே அப்படியே எடுத்து வேறு பாத்திரத்தில் வச்சுக்கணும். கொஞ்சம் ஊறட்டும். அதுக்குள்ளே நீங்கள் கிண்டியே விடக்கூடாது, அதான் மேலே வரணும். அப்போ தான் இதாக இருக்கும். பாருங்க. இல்லை கொஞ்ச நேரம் அப்படியே ஊறும். ஊறினா தான் பாதுஷா நல்லா. ரெடி பார்த்தீங்களா? நல்லா அழகான ஜூஸியான பாதுஷா ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஒத்த மறந்துடாதீங்க.
எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. நம்ம பிணைஞ்ச மாதிரி நீங்கள் செஞ்சு முதல்ல இருந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீடியோவில் வர்றதெல்லாம் தெரியும், என்னென்ன கலந்துருக்கோம் என்ன சேர்ந்துருக்கோன்னு. இது சூப்பராக இருக்கும். கொஞ்சம் கலராக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா குங்குமப்பூ போட்டிருக்கேன், அதனால தான் அவ்வளோ கலராக இருக்குது. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனை ஒத்த மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம். இன்னொரு ரெசிபியுடன் சந்திப்போம். சர்க்கரை பாகெல்லாம் நல்லா இறங்கியிருக்கு, டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா இருக்கு பாருங்கள். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் கொடுங்க. இப்படி உள்ள எல்லாம் வெந்து அந்த ஜூஸ் எல்லாம் சர்க்கரை பாகெல்லாம் அதில் இறங்கணும். அப்போ தான் இந்த பாருங்க, இந்த பாருங்க, நல்லா சூப்பராக இருக்கும், நல்லா இருக்கும். வீட்டில் இதே மாதிரி செய்யுங்க. கூடிய மட்டும் நான் எத்தனையோ தடவை சொல்லியிருக்கேன், வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நன்றி.